ஒரு சிவாலயத்துல தரிசனத்துக்கு போறீங்களா நம்ம சிவாய வாழ்கநாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் மின் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் வாழ்க சொல்லினே போங்க அப்ப தொடர்ந்து நாம் நிறைய நேரம் இறைவனை தரிசனம் செஞ்சவங்களா கருவறைக்கு முன்னாடி நாம் சாமி பார்க்கறது என்னமோ ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் இருக்கும் ஆனால் இப்படி பதிகங்களை சொல்லிட்டு போனோம்னா நாம சாமியை பாக்குறது ஒரு நிமிடம் தான் சாமி நம்மள நிறைய நேரம் பாத்து நிற்பார் உங்களுக்கு புரியுதா இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கீங்க இவ்வளவு பேர் அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்க யாராவது ஒருத்தர் அங்க பேசினாங்கன்னா இங்க என்னுடைய கவனம் அங்க இல்ல அங்க போதில்ல அது மாதிரி வரிசையில எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் இறைவனை தரிசனம் செய்யறதுக்கு அந்த நேரத்துல அந்த கூட்டத்துல யாராவது திருமுறைகள் சொல்லின்னு வந்தாங்கன்னா எல்லார் கவனமும் சாமி மேல இருக்கும் சாமி கவனம் அவங்க மேல இருக்கும் இப்போ நம்ம கவனம் சாமி மேல இருக்கிறது முக்கியம்தான் அதை விட முக்கியம் சாமியினுடைய கவனம் நம்ம மேல இருக்கணும் தானே சாமியினுடைய கவனத்தை நம்ம மேல இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் அது தமிழ்தான் தமிழுக்கு அவர் கட்டுப்படுறாரு இல்லையா அந்த தமிழுக்கு அவர் கட்டாயம் ஓடி வர்றார் தமிழ் சொல்ல வல்லாருக்கு வினை இல்லையாமே அப்போ தமிழ் பதிகங்களை நீங்கள் சொல்லுங்கள் நீங்க சாமியை தேடி போக வேண்டியது இல்ல சாமி உங்களை தேடி கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து அதனால் நம்ம வாயார சாமியினுடைய நாமங்களை சொல்வதற்கு ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது